கூட்டணி விவகாரத்தில் பிரதமரின் கையை பிடித்து எடப்பாடி பழனிசாமி கதறி வருவதாக மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். ஆனால் திமுக அமைக்கும் கூட்டணி பூஜ்ஜிய கூட்டணி என்று பதிலடி கொடுத்துள்ளார் அமைச்சர் RB Udhayakumar.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் கூட்டணிகளை இறுதி செய்வதில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. தேர்தல் பரப்புரையின் முன்னோட்டமாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஊர் ஊராக சென்று கிராம சபை கூட்டங்களை நடத்தி வருகிறார். தேனி லட்சுமிபுரத்தில் நடைபெற்ற திமுகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் ஸ்டாலின் கலந்து கொண்டார். பாரதிய ஜனதா கட்சி விரும்பும்படியே கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம் என கூறி பிரதமரின் கையை பிடித்து எடப்பாடி பழனிசாமி கதறி வருவதாக மு.க. ஸ்டாலின் அப்போது விமர்சித்தார்.
ஓபிஎஸ் ஆவது ஜெயலலிதா அம்மா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனாங்க. இந்த எடப்பாடி இருக்காரு பாருங்க, விழுந்து நல்ல தவழ்ந்து, இந்த மண்புழு போகும் பாருங்க, அது மாதிரி தவழ்ந்து இப்போ மோடியினுடைய கையை போய் பிடிச்சிக்கிட்டு இதை காலா நினைச்சுக்குங்க, உங்களை கூட்டணி வச்சுக்கிறோம், எங்களை மட்டும் காப்பாத்துங்க, குட்காலிருந்து காப்பாத்துங்க, செய்யாத வீட்டில் ரைடு நடந்ததுன்னு காப்பாத்துங்க, இங்க அதே மாதிரி சிபிஐ என்கொயரி நடந்துட்டு காப்பாத்துங்க, இப்போ கொடநாட்டில் இருக்கக்கூடிய கொலையிலிருந்து என்னை காப்பாத்துங்க.
ஆனால் திமுக அமைக்கும் கூட்டணி பூஜ்ஜியம் கூட்டணி என்றும் அதிமுக அமைக்கும் கூட்டணியோ ராஜ்யம் அமைக்கும் கூட்டணி என்றும் பதிலடி கொடுத்திருக்கிறார் வருவாய்த்துறை அமைச்சர் RB Udhayakumar. திருநெல்வேலியில் அதிமுக அம்மா பேரவையின் மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கூட்டணி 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 என்று சொல்கிறார். நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், திமுக அமைக்கிற கூட்டணி பூஜ்ஜிய கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்கிற கூட்டணி தான் ராஜ்யத்தை அமைக்கிற கூட்டணி. பூஜ்ஜியம் எத்தனை பூஜ்ஜியம் நம்மால தொண்டர்கள் யாரும் நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. 22 கட்சி சேர்ந்து வர்றாங்க. 22 பூஜ்ஜியம் நாளும் 220 பூஜ்ஜியம் நாளும் 1000 பூஜ்ஜியம் நாளும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு இணைகிற மக்களுடைய எண்ணங்களை உணர்ந்து இணைகிற கூட்டணி தான் ராஜ்யத்தை அமைக்க போகிற கூட்டணி. புரட்சி தலைவி அம்மாவுடைய அருளாசியோடு.
இதற்கிடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இழுபறி நீடிப்பதாக தகவல் கசிந்துள்ளது. காங்கிரசுக்கு 6 இடங்கள் தர திமுக முன்வந்திருப்பதாகவும் ஆனால் காங்கிரஸ் 8 இடங்கள் கோருவதாகவும் கூறப்படுகிறது. இழுபறி நீடிப்பதால் தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி டெல்லி விரைந்திருக்கிறார். கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ப்பது தொடர்பாக திமுக காங்கிரஸ் தரப்பில் ஆலோசித்து வருவதாகவும் தெரிகிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.